எல்லாமல்ல மகாலிங்க பெருமானுடைய பாத கமலங்களை வணங்கி இந்த பதிவிலே ஒருவருடைய ஜாதகத்திலே 6 8 கூடையவருடைய தசாபுத்தி மட்டுமல்லாது கோச்சாரத்திலே ஏழரை சனி, அஷ்டம சனி, கண்டக சனி சேர்ந்து நடக்கின்ற காலகட்டத்திலே கணவன் மனைவி இடையே தேவையில்லாத வீண் சண்டை சச்சரவும் கோபதாபங்களும் ஏற்படும். இத்தோஷங்கள் நிவர்த்தியுற்று மதுரை ஒத்தக்கடை யானைமலையிலே இருக்கக்கூடிய யோக நரசிம்மர் ஆலயத்திற்கு சென்று அங்கு அருள்பாலிக்கக்கூடிய எல்லாம் வல்ல யோக நரசிம்ம சுவாமிக்கும் நரசிங்கவல்லி தாயாருக்கும் அர்ச்சனை ஆராதனை வழிபாடுகள் செய்து பின் தங்களது இல்லத்திற்கு வருகை புரிந்து அடியேன் டிஸ்கிரிப்ஷனிலே கொடுத்துள்ள மந்திரங்களை பிரதி வெள்ளி செவ்வாய்க்கிழமை நாளிலே நெய் தீபம் ஏற்றி ஓதி வணங்கி வர சகல விதமான தோஷங்கள் நிவர்த்தியுற்று கணவன் மனைவி ஒற்றுமையுடன் இருப்பர். சிவா.
நமோ நமோ நாராயணா, ஓம் நமோ.